என் அன்பு பிள்ளையே இன்று இந்த அப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன் என் அன்பு பிள்ளையே தினமும் உன்னுடைய இல்லத்திற்கு வெளியே இரவு நேரங்களில் நோட்டமிட்டு கொண்டே செல்கின்றார் உன்னுடைய இல்லத்தை நோட்டமிட அங்கே என்ன இருக்கிறது அடுத்தவர்கள் வீட்டில் நடப்பது எதற்காக இவர்கள் தெரிந்து கொள்ள நினைக்கின்றார்கள் அப்படியானாலும் இரவு நேரத்தில் வருவதற்கு காரணம் என்ன இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா அதை உன்னிடத்திலே சொல்வதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் அப்பனே இது போன்ற செய்தியை சொன்னாலே எனக்கு பயமாக இருக்கிறது இப்படி சொன்னால் இரவு நேரத்தில் எப்படி நிம்மதியாக உறங்க முடியும் வெளியே என்ன நடக்கிறது யார் இருக்கின்றார்கள் என்றுதானே யோசிக்க தோன்றும் என் அன்பு பிள்ளையே உன் நிலத்தை எப்போதும் இந்த கருப்பண்ண சாமி காவல் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே நான் உனக்காகத்தான் உன் நிலத்திலே காவலாகவும் இருக்கின்றேன் என் பிள்ளையே ஒருவர் இப்படி நடமாடுவதை நீயாக இதுவரை அறிந்து கொண்டது இல்லை யாராவது திடீரென்று இதை பார்த்து உன்னிடத்தில் சொன்னால் சொன்னால் தான் உன்னால் அதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும் இப்படி இது போன்ற விஷயங்கள் உனக்கு தெரிய வரும் பொழுது நீ இரவில் உறங்கிக் கொண்டிருப்பாய் அந்த நேரத்தில் வெளியே என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் உனக்கு தெரியாமலே இருந்திருக்கும் அடுத்தவர்கள் சொல்லி நீ இதை தெரிந்து கொள்வதை விட அப்பன் நானே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இங்கு ஓடோடி வந்திருக்கின்றேன் உன்னுடைய இல்லத்தை சுற்றி ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் சில நேரங்களில் உனக்கே அப்பொழுது விழிப்பு தட்டி விடுகிறது ஆனாலும் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்வது இல்லை சில நேரங்களில் நீயாகவே சோதித்தும் பார்க்கின்றாய் அது என்ன சத்தம் கேட்கிறது வெளியில் ஏதோ ஒரு உருவம் தட்டுப்படுகிறது சத்தம் கேட்கிறது என்று எட்டி பார்க்கின்றாய் சரி பூனையோ நாயோ என்று சொல்லி நீயே மீண்டும் வந்து படுத்து உறங்கி விடுகின்றாய் ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே உன் குடும்பத்தில் நடக்கின்ற சில விஷயங்களை ஒருவர் நோட்டமிட்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறார் அதன் மூலமாக எப்படி இவர்கள் வாழ்க்கையில் கெடுதல்களை எல்லாம் செய்யலாம் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இது போன்ற எண்ணங்களை கொண்டுதான் உன் இல்லத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார் அது மட்டுமல்ல உன் இல்லத்தில் இவர்கள் என்னென்ன விஷயங்களை செய்ய நினைக்கிறார்கள் தெரியுமா உன் இல்லத்திலே செய்வினைகளை வைக்கலாமா அது வேலை செய்யுமா அல்லது இங்கே தெய்வத்தினுடைய சக்திகள் எதுவும் இருக்கின்றதா என்பதையெல்லாம் சோதித்து பார்க்க நினைக்கிறார்கள் இதற்காகத்தான் தினமும் அவர்கள் இங்கு வந்து செல்கின்றார்கள் இதில் இன்னொரு காரணமும் இருக்கின்றது அது என்ன தெரியுமா அவர்களுக்கு இதை செய்வதற்கும் மனதில் தைரியம் இல்லை இதை எப்படியும் செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்கிறது அதற்காகத்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே சாதாரணமான வேலைகளில் உன்னோடு இருக்கக்கூடிய ஒருவர்தான் இது போன்ற ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இல்லைதானே இன்றைய சூழ்நிலையில் மனிதர்களின் மனநிலையானது மாறிக்கொண்டே வருகிறது யார் ஒருவர் எல்லா உதவிகளையும் உன்னிடத்தில் பெற்றாரோ அவர்களே இது போன்ற செயல்களை செய்ய துணிகின்றார் மட்டுமல்ல இவர் தினமும் வந்து சில முயற்சிகளையும் செய்து பார்த்து கொண்டிருக்கின்றார் இரவு நேரமானதால் அங்கு இவர்களுக்கு எதுவும் தெரிவது இல்லை செய்வனைகளை செய்தால் இவர்கள் இல்லத்தில் எங்கே ஓட்டு வைக்கலாம் எந்த இடத்தில் வைக்கலாம் என்று இவர்கள் ஆராய்ச்சி செய்கின்றார்கள் இது போன்ற இவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்படத்தான் போகிறது அது மட்டுமல்ல இதற்கு முன்பும் உன்னுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது உண்மைதான் ஏன் தெரியுமா நமக்கு செய்வினைகள் செய்வதற்கு யாரும் இல்லை நம்மை எடுக்கின்ற அளவிற்கு யார் இருக்கப் போகின்றார்கள் என்றுதானே என் பிள்ளை நீ நினைத்துக்கொண்டு சந்தோஷமாக இருக்கின்றாய் ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய முன்னேற்றத்தை மற்றவர்களிடம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றாய் அல்லவா அதன் காரணமாகத்தான் சிலருக்கு வயிற்றெறிச்சல் அதிகமாக இருக்கிறது எப்படியும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அவர்களை விட நீ எங்கே மேலே சென்று விடுவாயோ என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் எப்படியும் ஒரு கெடுதலை உனக்கு செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் இது போன்ற செய்வினைகளை எல்லாம் இன்னொருவர் மூலமாக செய்ய துடிக்கிறார்கள் ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்களுக்கு தெரியவில்லை செய்வனைகள் என்பது அத்தனை சுலபமாக யாரும் செய்துவிட முடியாது அது தவறுகின்ற பட்சத்தில் அந்த வினையானது மீண்டும் தனக்கே திரும்பி வந்துவிடும் இப்போ இந்த சூழ்நிலையில் இன்று ஒருவர் இன்னொருவருக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பது அவர்களுக்கு மிகவும் எளிதாக தெரிகின்றது ஆனால் இவர்கள் இதுபோன்று ஒரு காரியத்தை செய்ய துணிந்து விட்டார்கள் அல்லவா இந்த அப்பன் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று எண்ணி விட்டேன் என் பிள்ளையே உன்னுடைய இல்லத்திற்கு நிச்சயமாக அவர்கள் நோட்டமிட வரத்தான் போகின்றார்கள் ஏனென்றால் இது அவர்களுக்கு ஒரு விதமான வியாதி போன்று மாறிவிட்டது எப்படியும் உங்களை அழித்துவிட வேண்டும் எப்படியும் ஏதேனும் ஒரு செய்வனையை செய்துவிட வேண்டும் என்று நினைத்து தினமும் அங்கே நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் அதனால் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற இந்த கருப்பன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அடியானது இனி வாழ்க்கையில் அவர்கள் மறக்க முடியாத அடியாக இருக்க போகிறது என் அன்பு பிள்ளையே இந்த அப்பன் கொடுக்கின்ற தண்டனையில் அவர்கள் வேதனைப்படுவதை உன் கண் முன்னால் நீ காணத்தான் போகின்றாய் அது எப்படி தெரியுமா யார் ஒருவர் அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன் இடத்திலே வந்து நாளை விடியலிலேயே எனக்கு மிகவும் அதிகமாக தலை வெளிக்கிறது என்று சொல்கின்றார்களோ அல்லது எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளலாம் என் தங்கமே நான் சொல்வதை போல இவர்கள் தினமும் உன் இல்லத்தை இரவு நேரத்தில் வந்து நோட்டமிட்டு செல்கின்றவர்கள் என்று அர்த்தம் கிடையாது இவர்கள் இப்பொழுதும் உனக்கு தீவினைகளை செய்ய உன் இல்லத்தையே சுற்றி சுற்றி வருபவர்கள் அவர்களின் மனது எப்பொழுதும் ஒன்றை சுற்றி வருகிறது இரவு நேரங்களில் உன்னுடைய இல்லத்திற்கு வரும் அவர்கள் தீவினைகளை செய்ய வேண்டும் என்ற விஷயங்களைப் பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இதை நீ இப்படியும் எடுத்து கொள்ளலாம் அதனால் நாளைய விடியலில் உனக்கு நெருக்கமான ஒருவர் உன்னிடத்தில் வந்து அவர்களுக்கு உடலில் ஏதேனும் பிரச்சனையோ அல்லது தலை வலிக்கிறது என்றோ சொல்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு தெய்வம்தான் தண்டனையை கொடுத்திருக்கிறது இதுபோன்ற தலைவலிகளையும் உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுப்பதன் மூலமாக அவர்கள் அடுத்தவர் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற கெடுதல்களைப் பற்றி இனி யோசிக்க முடியாது அது மட்டுமல்லாமல் நாம் இவர்களை பற்றி எப்படியெல்லாம் சிந்தித்ததனால்தான் தெய்வம் நமக்கு மிக பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது என்று எண்ணி அவர்கள் தெரிந்து விடுவார்கள் என் தங்க பிள்ளையே இவர்கள் திருந்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற முதல் வாய்ப்பு இதுதான் இந்த வாய்ப்பில் அவர்கள் தங்களை திருத்தி கொள்ளவில்லை என்றால் இந்த அப்பன் இனிமேல் அவர்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கப் போவது இல்லை இனிமேர் அவர்களுக்கு தண்டனை தான் கிடைக்கப் போகின்றது அவர்கள் வாழ்க்கையில் ஏன் இதுபோன்று மற்றவர்களுக்கு நாம் தீங்கினை செய்ய நினைத்தோமோ நாம் மிகப்பெரிய தவறினை செய்து விட்டோம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இனி அத்தனை குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்பட போகின்றது அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே இவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டு கொண்டு இவர்களிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ விலகி இருக்க வேண்டும் தேவையில்லாமல் இவர்களோடு வழக்கம் வைத்து உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீயே காரணமாகி விடாதே எல்லா சூழ்நிலைகளிலும் என் பிள்ளையே நீ கவனமாக இருந்து விட்டால் போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நடக்க இருப்பதையெல்லாம் இந்த கருப்பண்ண சாமி துணையாக இருந்து நல்லபடியே நடத்தி கொடுப்பேன் என் அன்பு பிள்ளையே இந்த சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்